கௌசீக வனமத்தியேஷு புண்ணியகோட்டி விமானக்கே ஆவீராசா ஜெகநாத அபிஷ்ட வரதாயகா பக்தாபிஷ்ட பலப்பிரத கிரியாங்குகலும் கௌசிய ராஜகிரிம் லக்ஷ்மீன் மங்கள மஞ்சிகோபி விலாசன் முக்தாவளி கௌஸ்துபம் அஸ்தைகி சங்க ரதாங்க பங்கஜ கதா பிப்ராண மகிருதம் ராகா சந்திரமுகம் சுஜாத மகுடம் ஸ்ரீ வரதராஜம் அகம் பஜேன்னு சொல்லிட்டு இந்த திருக்குடந்தை நகரில காஞ்சி வரதராஜனே இங்க மதங்க ரிஷிக்கு பிரத்யட்சமானதான தட்சிண காஞ்சிபுரம் என்று அழைக்கப்படக்கூடிய ஆதி வரதராஜ பெருமாள் திருக்கோயில் குடந்தையிலே மேலக்காவேரியிலே எழுந்துள்ளிருக்கார். இந்த வரதராஜ பெருமாள் இங்க வருவதற்கு காரணமான மதங்க ஆசிரமம்ங்கிற மதங்க ரிஷியோட இது இங்க இருக்கு. மதங்க ரிஷியாகப்பட்டவர் காஞ்சிபுரம், அதாவது மதங்க ரிஷியாகப்பட்டவர் ஆஹ் ராமசேதுக்கு பக்கத்துல உள்ள மகேந்திரகிரி மலை அப்படிங்கிற மலையில இருந்து காஞ்சிபுரம் வரபுரம் வரதராஜ பெருமாளை தினமும் மாத்தியானியம் இரண்டு மணிக்குள்ள தரிசனம் செய்து கொண்டு மீண்டும் சாயரக்ஷ அந்த மகேந்திரகிரி மலையிலேயே வாசம் செய்ய செய்ய வேண்டும் என்று சங்கல்பம் செய்து கொண்டிருக்கிறார். அப்படி ஆயிரம் வருஷ காலங்கள் செய்கிறேன் என்று சங்கல்பம் செய்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு சைத்திர மாச சுக்லபக்ஷ பௌர்ணமின்னு சொல்லப்படுகின்ற வைகாசி விசாகத்தன்று வைகாசி விசாகத்தன்று இந்த கும்பகோணை நகரை வந்தடைந்து காவிரி கரையிலே தன்னுடைய மாத்தியானிய முதலிய கருமங்களை முடித்துக்கொண்டு காஞ்சிபுரம் செல்லலாம் என்று நினைக்கும் பொழுது பெருமாள் சோதனை பண்றதாக மழையை கொடுக்கிறார். மழையினுடைய தொந்தரவுனால அந்த மதங்க ரிஷியாகப்பட்டவர் இங்க ஒரு செண்பக மரத்தடியில தங்கியிருக்கார். மழை விட்டதும் காஞ்சிபுரம் செல்லலாம்னு நினைக்கும் பொழுது சாயரக்ஷ முதல் ஜாமம் ஆரம்பமாயிடுறது. அந்த முதல் ஜாமம் ஆரம்பமான உடனே மதங்க ரிஷியோடைய சங்கல்பம் தவறி போடுறது. அந்த சங்கல்பம் தவறி போன காரணத்தினால மதங்க ரிஷியாகப்பட்டவர் அந்த செண்பக மரத்தடியிலே பிராணனை விட நிச்சயிக்க சாயரட்சை முதல் ஜாம முடிவிலே இரண்டாவது ஜாம ஆரம்பத்திலே அத்திகிரி என்று சொல்லப்படுகின்ற யானைமலையிலிருந்து வரதராஜ பெருமாளே தனது சகல தேவிமார்களும் புடைசூழ முப்பத்தி முக்கோடி தேவர்களும் பின்தொடர பதினெட்டு வித மேலவாத்தியங்கள் முழங்க இங்க தந்த செண்பக மரத்தடியில மதங்க ரிஷிக்கு காட்சி அளிக்கிறார். கருடாருடனாக காட்சி அளிக்கிறார். ஓ மதங்க ரிஷியே, அத்திகிரி என்று சொல்லப்படுகின்ற யானை மலையிலிருந்து வரதராஜனே வந்திருக்கிறேன், உமக்கு நற்காலம் இது, வேண்டிய வரங்களை வரித்து கொள்ளும் என்று சொல்ல கண்விழித்து பார்த்த மதங்க ரிஷியாப்பட்டவர் ராம பெருமாளை பல ஆகமங்களாலும் சோஸ்திரங்களாலும் புராணங்களாலும் போற்றி, தேவா எனக்கு மோட்சமும் இந்த கற்பம் முடியும் வரை இந்த க்ஷேத்திரத்திலேயே இருந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்க வேண்டும் என்றும், மேலும் உம்முடைய கதையினாலே பக்கத்துல ஒரு கதா புஷ்கரணி என்று ஒன்று ஏற்படுத்த வேண்டும் என்றும், மேலும் யார் ஒருவர் காஞ்சிபுரம் வந்து உம்மை தரிசிக்க முடியாமல் இங்க வந்து தரிசனம் செய்கிறார்களோ அவர்களுக்கு காஞ்சியை விட ஒரு மடங்கு அதிகமான பலனை தரணும்னு, மேலும் அந்த கதா புஷ்கரணில யார் தொடர்ந்து நீராடுகிறார்களோ அவர்களுக்கு கங்கையை விட நூறு மடங்கு அதிகமான பலனை தரணும்னு சொல்றார். பெருமாளும் அவ்வண்ணமே செய்கிறார். அதனால இந்த கும்பகோண நகருக்கு தட்சிண காஞ்சிபுரம், தெற்கத்தி காஞ்சிபுரம்னு பேர் ஏற்படுறதுக்கு காரணமா இருக்கார். இத வந்து பவிஷ்யத்திர புராணத்துல பிரம்மா நாரதருக்கு உபதேசம், இந்த கும்பகோண ஸ்தலமாத்மியத்தை உபதேசம் பண்ணும் வழியில அந்த படத்துல சொல்லும் பொழுது எப்படி சொல்றாருன்னா, ஓ நாரதா நன்றாக கேள், முன்னமே நான் சொன்ன பூவராகன் சன்னதிற்கு வாயு தெற்குல லட்சுமி நாராயண பெருமாள் இருக்கார். அந்த லட்சுமி நாராயணனுக்கு ஈசான பாகத்துல காவிரியின் வடகரையில தேவர்களுக்கெல்லாம் அரசன் என்று சொல்லப்படுகின்ற தேவாதி ராஜன் இருக்கார். அவருடைய இந்த ஸ்தலபுராணத்தை சொல்றேன்னு சொல்லிட்டு தான் இந்த ஸ்தலபுராணத்தை சொல்றார். அதனால இந்த கும்பகோணம் நகரத்திற்கு தட்சிண காஞ்சிபுரம்னு பேரு. அது இந்த வரதராஜ பெருமாள் இங்க இருக்கிறது தான். இந்த வரதராஜ பெருமாளாகப்பட்டவர் நீங்க அப்படியே வந்தாலும் கும்பகோணத்துல மேலக்காவேரி அப்படிங்கிற இடத்துல இருக்கார். அந்த மேலக்காவேரியில காஞ்சிபுரம் மாதிரியே இவர் மேற்கு பார்த்து இருக்கார். தாயார் கிழக்கு பார்த்தும் பெருமாள் மேற்கு பார்த்தும் இருக்கார். இங்க வந்தேன்னாக்கா சாய்மலை பஸ் இதுல வந்தாங்கன்னா மேலக்காவேரி ஸ்டாப்னு கேட்டாலே கோயிலுக்கு ஏத்தாப்புலேயே பஸ் ஸ்டாப் இருக்கு. இது வந்து இந்த கோயில் ஏற்பட்டது என்னன்னாக்க மேஷராசிக்கு பரிகார ஸ்தலம். எப்படா மேஷராசிக்கு பரிகார ஸ்தலம்னு எல்லாரும் கேட்பா. பெருமாள் இங்க வந்து சூரியனாகவே வரார். மிச்சம் எல்லா இடத்துலயும் பார்த்தீங்கன்னா எல்லா பெருமாளும் கிழக்கு பார்த்து இருப்பா, இந்த பெருமாள் வந்து மேற்கு பார்த்து தான் இருப்பார். அதனால மேஷராசி, அந்த மேஷராசியோட இதுல வந்து இங்க ரொம்ப விசேஷமான செவ்வாய்க்கு உண்டான இதுவாக அந்த மேஷராசி பார்க்கப்படுகிறது. அந்த மேஷராசியில சூரியன் உச்சமாக இருக்கிறதாக பார்க்கப்படுகிறது. அந்த ராசிக்கு உண்டான தோஷங்கள் எதாக இருந்தாலும் இந்த பெருமாள்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணி தொடர்ந்து அர்ச்சனை பண்ணி அந்த அர்ச்சனையோட முடிவில் அன்னதானம் பண்ணாக்க அந்த தோஷங்கள்லாம் எதாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகுங்கிறது இந்த இதுல சொல்லப்பட்டிருக்கு. அதனால மேஷராசிக்கு உண்டான அன்பர்கள் எல்லாருமே இந்த பெருமாளை வந்து தொடர்ந்து தரிசனம் பண்ணி அந்த இதுக்கு உண்டான விளக்கை வந்து ஏற்றி பெருமாள்கிட்ட விளக்கு ஏற்றி பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தாங்கன்னா அந்த தோஷங்கள்லாம் நிறைய பேருக்கு குறைஞ்சிருக்கு. அந்த தோஷங்கள்லாம் இதுவாகும் நிவர்த்தியாகும்னு சொல்லிருக்கு. அதனால இந்த மேஷராசிக்கு உண்டான அன்பர்கள் தாராளமா இந்த கோயில வந்து இது பண்ணலாம்.
உற்சவங்கள்னு பார்த்தானாக்க சித்திரை மாசம் அக்ஷய திருத்தியில அந்த பன்னெண்டு கருட சேவையில இவரும் ஒருத்தரா இதுவாக ஏறப்படுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வைகாசி மாசத்துல இவருக்கு ஏழு நாள் உற்சவமாக வைகாசி விசாகத்தன்று இங்கு சாயரக்ஷ கருட சேவை நடக்கும். காஞ்சிபுரத்துல காலம்பர கருட சேவை, அதே கருட சேவை இங்க சாயரக்ஷ கருட சேவையாக சாயரக்ஷ கருட சேவையாக வைகாசி விசாகத்தன்னைக்கு இங்க சாயரக்ஷ கருட சேவையில ஆரம்பிச்சு வரிசையாக திருக்கல்யாண உற்சவம், அதே மாதிரி திருவோணத்தன்னைக்கு தீர்த்தவாரி அப்படின்னு ஒரு ஏழு நாள் உற்சவமாக இங்க வந்து இந்த சென்னையில ஏழு நாள் பிரம்மோற்சவமாக நடக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க ஆடி மாசம் வந்து தாயாருக்கு இந்த கடைசி வெள்ளிக்கிழமை தாயாருக்கு திருமஞ்சனம், மூலவருக்கும் எல்லாரும் உற்சவருக்கும் உற்சவர் மூலவர் எல்லாருக்கும் திருமஞ்சனம் நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாசம் நவராத்திரி பத்து நாளும் உள்ள வந்து இங்க தாயாருக்கு வந்து எட்டு நாள் தாயாருக்கு உற்சவம் நடக்கும். ஒன்பதாம் திருநாள் திருக்கல்யாண உற்சவத்துல பெருமாளும் தாயாரும் ஏக சிம்மாசனத்துல ஊஞ்சல் உற்சவம் நடக்கும். அதே மாதிரி விஜயதசமி புறப்பாடு நடக்கும். இந்த மார்கழி மாசத்துல வந்து வைகுண்ட ஏகாதசி அன்று நடக்கும். பொங்கல் அன்று மகர சங்கராந்தி என்று சொல்லப்படுகின்ற பொங்கல் அன்று பெருமாள் சாயரக்ஷ இங்க ஸ்ரீதேவி பூமியோட புறப்பாடு நடக்கும். எல்லா கோயிலையும் காலம்பரம் இது பண்ணுவான். இவருக்கு வந்து அந்த சாயரக்ஷ இங்க இதுவானதுனால இந்த சாயரக்ஷ பெருமாள் ஸ்ரீதேவி பூமியோட புறப்பாடு நடக்கும். மறுநாள் காணும் பொங்கல் என்று சொல்லப்படுகிற பொங்கல் அன்று கணு உற்சவத்தன்று தாயார் பாலதாயார் வெள்ளை எலி பண்ணி இங்க கணுப்படி உற்சவமும் நடக்கும். அன்று சாயங்காலம் இந்த கோயில விசேஷமா கோபூஜையும் இங்க நடக்கும். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.